Bigg Boss eight விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் நடந்து வருகின்றது. எண்பத்தைந்து நாட்களை கடந்துள்ள நிலையில் இருபத்தி மூன்று போட்டியாளர்களில் இருந்து பத்து பேர் டிக்கெட் பினாலே டாஸ்குக்கு வந்திருக்கின்றனர். ஆம், இந்த வாரம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த டிக்கெட் ஃபினாலே போட்டி நடக்க உள்ளது. இதில் வெற்றி பெறும் அந்த ஒரு போட்டியாளர் நேரடியாக ஃபைனலுக்கு தேர்வாக உள்ளார். அது யாராக இருக்கும் என்பதை பார்க்க அனைவரும் காத்து கொண்டிருக்கின்றனர். டிக்கெட் ஃபினாலே பற்றிய பேச்சு ஒரு பக்கம் இருந்தால் கூட பிக் பாஸ் எயிட்டின் டைட்டில் வின்னர் இவர்தான் என கூறி ரசிகர்கள் சிலர் பேசி வருகின்றனர். அதன்படி சௌந்தர்யா தான் பிக் பாஸ் சீசன் எயிட்டின் டைட்டில் வின்னராக இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அதே போல மறுபுறம் பார்க்கின்ற போது முத்துக்குமாரன் தான் டைட்டில் வின்னர் என சிலர் கூறி வருகின்றனர். இவர்கள் இருவரில் ஒருவர் தான் டைட்டில் வின்னராக போகின்றார் என்று ரசிகர்கள் தமக்குள்ளே அடிபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் இறுதியில் என்ன நடக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. kamal haasan அவர்கள் கூறுவது போல எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்பதே பிக் பாஸ் போட்டி என்பதும் குறிப்பிடத்தக்கது.